ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 30ஆம் தேதி வியாழக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே கமலா வந்து காஃபி கப்பை தள்ளி விட்டுட்டு அந்த பழைய ஈஸ்வரி மேலே போட்டுடுறாங்க இல்லையா. ஈஸ்வரி வந்து கோபிக்கு கால் பண்ணி இப்பயே கிளம்பி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து வராரு. வந்துட்டு பார்க்குறாரு, என்னம்மா என்னாச்சு, ஏன் அவசரமாக வர சொன்னீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த கமலாவும் வந்துடுறாங்க, ராதிகாவும் வந்துடுறாங்க. பார்த்தா காஃபி கப் வந்து கொட்டி கிடக்கு. என்னாச்சும்மா காஃபி ஏன் கொட்டி கிடக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு உங்கள் அம்மா தான் காஃபி நல்லா இல்லைன்னு இதை வந்து தள்ளி விட்டு கீழே கொட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ராதிகாவும் கமலாவும் வந்து சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க, நடிக்கிறாங்க, ட்ராமா பண்ணுறாங்க, நான் வந்து காஃபி கேட்கவே இல்லை கோபி, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, நான் அந்த வீட்டில் இருக்கும்போது எப்படி இருந்தேன், டைமுக்கு காஃபி சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தேன், ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னை கவனிக்க கூட ஆள் இல்லை, அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் என் மேலே வந்து பழி போடுறாங்க, நான் வந்து இந்த காஃபி கப்பை வந்து கீழே போடவே இல்லை, தோ இவ தான் வந்து காஃபி கப்பை தள்ளி விட்டா, இப்போ வந்து என் மேலே தூக்கி பழிய போடுறா அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. யாரு நான் பழி போடுறேன்னா நீங்கள் தான் நல்லா நடிக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானா நடிக்கிறேன், நீ தான் நடிக்கிற நாடகக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. செம சண்டை நடக்குது. இவங்க தான் சரியில்லை, நீ தான் சரியில்லை, இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அப்படியே கோபிக்கு வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு எங்கேயாவது ஓடிடலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. போதும் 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 நிப்பாட்டுங்க, இதுக்கு மேலே எதுவும் முடியாது, ஏன் இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ வேணும்னே என்னை வந்து ஏதாவது வம்புக்கு இழுத்துட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் என் கூட க்ளவுட் கிச்சன் வாங்க அப்படின்றாங்க. என்னாலாம் அங்கே வந்து இருக்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஈஸ்வரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை வந்து க்ளவுட் கிச்சனில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிடுறாரு கோபி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்னி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. செழியன் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. விடு ஜென்னி, ஏதோ இதெல்லாம் வந்து ஆக்சிடென்டெல்லாம் நடக்கிறது தான், அதுக்காக நீ வந்து வருத்தப்படாத விடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் தான் வந்து கேர் எடுத்து தாத்தாவை வந்து பார்த்துட்டு இருந்திருக்கணும், ஆன்ட்டி வந்து அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போனாங்க, டேப்லெட் கொடுத்துரு கொடுத்துருன்னு சொல்லிட்டு, இப்போ என்னால் தான் வந்து தாத்தா வந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆயிடுச்சு, என்னால் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி அவங்க அழுதுட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து பாப்பாவோட வந்து கதவை தட்டுறாங்க. விளையாடிட்டே இருந்தா அப்படியே தூங்கிட்டா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து குழந்தைய படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெனி வந்து டல்லாக இருக்கிறத பார்க்குறாங்க. செழியனை பார்க்குறாங்க. செழியன் வந்து கஞ்சாடை காட்டுறாரு. உடனே பாக்யா வந்து உட்காந்து ஜெனி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஜெனி, நீ ஏன் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. சாரி ஆண்டி, என்னால் தானே இந்த மாதிரி ஆயிடுச்சு, தாத்தாக்கு வந்து ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆயிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் எதுவும் ஆகலைல்ல, இதெல்லாம் விபத்தாக எப்பயாவது நடக்கிறது தான், பரவாயில்ல விடு, நீ என்ன பண்ணுவ, பாவம் குழந்தை அழுதுகிட்டே இருந்திருக்கும், அதனால தான் நீயும் வந்து கவனிச்சிருக்க மாட்ட, இதை பற்றி ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, நீங்கள் என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தீங்க, அதை கூட நான் சரியாக பொறுப்பாக பண்ணல, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அமிர்தா தான் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவாங்க, அவங்க தான் ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி உடனே இப்படி வந்துடுறாங்க ஜெனி. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அது என்ன அமிர்தா ஸ்பெஷல் அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் ரெண்டு பேருமே ஸ்பெஷல் தான், கொஞ்சம் யோசிச்சு எனக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்த புதுசுலேருந்து நீ எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்க, எவ்வளவோ ஐடியாஸ் கொடுத்துருக்க, என் கூடவே நின்று இருக்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து தனியாக வளர்ந்த பொண்ணு, தனியாக அங்கே வளர்ந்துட்டு இங்கே இவ்வளோ பெரிய ஃபேமிலியில் வந்து எல்லாருக்கும் நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்ட, எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆகிட்ட. அத்தை உன்னை ஏதாவது திட்டிகிட்டே இருந்தாலும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம நம்ம பாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீ எவ்வளோ கூலாக இருந்தல்ல, அது எல்லாமே ஸ்பெஷல் இல்லையா? நீயும் எல்லாமே ஸ்பெஷல் தான் ஜெனி. உன் லைஃப்பில் வந்து உன் லைஃப்பையே புரட்டி போடுற மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து நடந்துருச்சு. அதனால் உனக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனிமா, ஒன்றுமே இல்லை. அதனால் எல்லாமே சரியாக போயிடும். நீ எதுக்காகவும் டென்ஷன் பண்ணாத. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேருமே ஸ்பெஷல் தான். கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, ஒவ்வொரு வீட்லேயும் காலையில் எழுந்ததும் எப்படா சண்டை நடக்குன்ற மாதிரி மருமகளுங்க வந்து ரெடியாக இருப்பாங்க. ஆனால் எனக்கு வாட்ச் ரெண்டு மருமகளும் வந்து தங்கமான தங்கம். நீங்கள் ரெண்டு பேரும் ஃபேமிலி கூட எப்படி அட்ஜஸ்டபுளாக இருக்கீங்க, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கீங்க, எல்லாருக்கும் தகுந்த மாதிரி எல்லாத்தையும் சரி கட்டிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா? அதனால் வந்து நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு வந்து எப்பவுமே ஸ்பெஷல் தான். அதனால் கண்டதை மனசில் போட்டு நீ எதுவும் குழப்பிட்டு இருக்காத ஜெனி. எதுவும் இல்லை, நீ நல்லா ரெஸ்ட் எடு சரியா, குழந்தைய பார்த்துக்கோ. எவ்வளோ அழகாக நீ வந்து குழந்தைய பார்த்துக்கிற, நீயே மேனேஜ் பண்ணிக்கிற, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? அதனால் நீ இந்த மாதிரிலாம் யோசிக்காத சரியா அப்படின்ற மாதிரி பாக்கியா வந்து அழகாக எடுத்து சொல்கிறாங்க. ஜெனிக்கு அப்போ தான் மனசுக்கே கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் செழியனும் வந்துட்டு ஒன்றும் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி மறுபடியும் செழியன் வந்து சொல்கிறாங்க. சாரி, என்னால் தானே நீ இந்த மாதிரி மாறிட்ட, நான் வந்து அந்த தப்பை வந்து பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் செழியன் வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உன் கூடயே இருந்து உன்னை வந்து பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் செழியனுமே சொல்கிறாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ளவுட்ஸ் கிச்சனில் ஈஸ்வரி பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. கோபிக்கு அங்கே ஆர்டரில் வந்து ப்ராப்ளம் மேலே ப்ராப்ளம். ஏன்னா வந்து இந்த செஃப் வந்து ஃபுட்டை வந்து மாற்றி அனுப்பி விட்டுறாரு, அப்புறம் டைமுக்கு வந்து டெலிவரி பண்ணல, ராதிகா ஆஃபீஸ்க்கு வந்து இன்னும் ஃபுட் டெலிவரி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பல பிரச்சனை போயிட்டுருக்கு. செஃப்பை கூப்பிட்டு அவரை வேற திட்டி விடுறாரு கோபி. நான் வந்து மட்டும் இந்த இதை நடத்தினா பத்தாது, நீங்களும் எல்லாருமே பொறுப்பாக இருக்கணும். இது வந்து ஒரு ஜாயிண்ட் இது மாதிரி தான், இந்த பிஸ்னஸ் வந்து என்னதுன்றதுக்காக நான் மட்டும்தான் பொறுப்பெடுத்துக்கணுன்றது கிடையாது அப்படின்ற மாதிரியெல்லாம் அந்த செஃப்பை கூப்பிட்டு திட்டிட்டு இருக்காரு கோபி. டைமுக்கு ஆர்டர்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, இன்னும் எவ்வளோ நேரம்ப்பா வேலை இருக்குது, என்னால் இங்கே உட்காந்துட்டே இருக்க முடியல, வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம் இருங்கம்மா அப்படின்றாங்க. அதுக்குள்ளார இன்னொரு எம்ப்ளாயி வந்து இந்த மாதிரி நாளைக்கு சமையலுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் இன்னும் வரவே இல்லை அப்படின்றாங்க. ஏன் வரலங்கும் போது இன்னும் ஆர்டரே கொடுக்கலன்றாங்க. ஏன் ஆர்டர் கொடுக்கலன்னா அதை நீங்கள் தானே சார் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாங்க. ஏன் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தால் அதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி அதையும் வந்து ஒரு திட்டி விடுறாரு. சரி நான் இப்போயே வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாங்க. பாட்டிம்மா வந்து அங்கே பக்கத்துலேயே தண்ணி இருக்குது, ஆனால் எனக்கு தண்ணி வேணும் கோபி அப்படின்றாங்க. அவர் வந்து இங்கே தானே இருக்குது, இதை கூட எடுத்து குடிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கோபி நினைக்கிறாரு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, நான் எப்படா இந்த தண்ணியெல்லாம் குடிச்சிருக்கேன், எனக்கு வெந்நீர் தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே போய் வெந்நீர் எடுத்துகிட்டு வராரு. என்ன இவ்வளோ சூடாக இருக்குது, இன்னொரு டம்ளர் எடுத்துகிட்டு வா, இதை ஆற்றணும் அப்படின்றாங்க ஈஸ்வரி பாட்டி. உடனே அதையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பாட்டி ஆற்றி அந்த வெந்நீரை வந்து குடிக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ நேரம்ப்பா உட்காரணும் அப்படின்றாங்க. இவரால் இங்கே பிஸ்னஸும் கவனிக்க முடியல. அப்புறம் வந்து சரிம்மா வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த ரிசப்ஷன் பொண்ணுக்கிட்ட வந்து அம்மா வந்திருக்காங்க, அதை அவங்கள கூப்பிட்டுட்டு நான் இப்போ கொஞ்சம் வீடு வரைக்கும் போகிறேன், ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து எல்லா டெலிவரியும் டைமுக்கு வந்து அனுப்பிவிடுங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோபி வந்து ஈஸ்வரி பாட்டியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் உள்ளே போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. இங்கே சோஃபாவில் வந்து ராதிகாவும் கமலாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வந்தது உட்காந்தது தான் உடனே கமலா வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ராதிகா குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மறுபடியும் வந்து பிரச்சனையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏ யாரை சொல்கிற நீ அப்படின்றாங்க. உடனே வந்து எல்லாரும் வந்து குழந்தைங்க அடம் பிடிச்சா வந்து அம்மா தான் சமாதானப்படுத்துவாங்க. இங்கே என்னன்னா அம்மா அடம் பிடிக்கிறதுக்கு வந்து குழந்தை வந்து ஸ்கூலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஐஸ்கிரீம் மிட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வருது அப்படின்ற மாதிரி வந்து நக்கலாக பேசுகிறாங்க கமலா. கமலாக்கு என்னன்னா ஈஸ்வரியை இமீடியட்டாக வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா கமலா எப்படி சொல்ல உடனே ஈஸ்வரி வந்து என்ன நீ சும்மா நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா வம்புக்கு இழுத்துட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சண்டையை ஆரம்பிச்சிருது. என்ன நினச்சிட்டு இருக்க, யார் வீட்டில் வந்து யார் ராஜாங்கம் பண்ணுறது, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இவங்க இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஈஸ்வரி வந்து சொல்லும் போது அதை நீங்கள் எப்படி அத்தை சொல்ல முடியும், இது வந்து என் வீடு, இது வந்து உங்கள் வீடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து என்னப்பா கோபி, அந்த வீடும் உன் கையை விட்டு போயிடுச்சு, இப்போ இந்த வீடும் உன் கையில் இல்லையா, உன் கையில் காசும் இல்லை வீடும் இல்லை, உன் நிலைமை இப்படியே ஆகணும், இந்த கமலா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னால் இங்கே இருக்க முடியாது, உடனே அவளை வந்து வீட்டை விட்டு அனுப்புன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த அலப்பறைய ஆரம்பிச்சிடுறாங்க கமலாவும் ஈஸ்வரியும். இப்போ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு பாக்யலட்சுமி. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.